போடு, இதெல்லாம் டூ கே கிட்ஸுக்கு தெரியுமா? திப்பு சுல்தான் செஞ்ச கொடுமையை தில்லாக சொன்ன பெண். மைசூர் பேரரசை ஆட்சி செய்த மன்னர்களில் அதிகமாக மிக முக்கியமாக நினைவுக்கு வரும் ஒரு மன்னர் திப்பு சுல்தான். இளம் வயதிலேயே அனைத்து கலை மற்றும் கல்வி சார்ந்தவற்றை கற்று திறமை பெற்று போர் வீரனாக வளர்ந்த இவர் சமூக சீர்திருத்தவாதியாகவும் ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் இருந்ததாக வரலாற்றில் சில எழுத்தாளர்கள் கூறியுள்ளார்கள். ஆனாலும் திப்பு சுல்தான் வரலாறு குறித்த சர்ச்சைகள் இருந்த வண்ணமே உள்ளது. மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை மைசூர் அரசை ஆண்ட திப்பு சுல்தான் உலக தரத்தில் போர் இயந்திரங்களை உருவாக்கி முதல் முறையாக போர்க்களத்தில் ஏவுகணைகளை பயன்படுத்தியவர் திப்பு சுல்தான் என்றும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் திப்பு சுல்தானை வீழ்த்த முடியாது என பிரிட்டிஷாரை அறிந்ததால் அவரை சூழ்ச்சி செய்து லஞ்சத்தை ஆயுதமாக பயன்படுத்தி திப்பு சுல்தானை வீழ்த்த திட்டம் தீட்டியுள்ளனர். இதனை அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நான்காம் மைசூர் போரில் திப்பு சுல்தான் போர் புரியும் பொழுது குண்டடிப்பட்டு மரணமடைந்ததாக கூறப்படுகிறது. இப்படி தமிழகம் தவிர இந்தியா முழுவதும் இருக்கும் மாநிலங்களையும் நமது நாட்டை ஆண்ட மற்றும் ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களை பற்றியும் அரசர்களை பற்றியும் வரலாற்று பாடங்களில் இடம்பெற்றிருக்கும். அதுபோலத்தான் திப்பு சுல்தான் குறித்த குறிப்புகளும் அவரது வாழ்க்கை வரலாறும் கர்நாடக மாநில அரசின் ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருந்துள்ளது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கர்நாடக அரசு திப்பு சுல்தான் குறித்த பாடப்பகுதியை ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருந்து நீக்கியது. அது அப்பொழுது பெரும் சர்ச்சையான நிலையில் பாஜக தரப்பில் திப்பு சுல்தானின் பாடப்பகுதியை நீக்கியது சரியே என்ற வகையில் கருத்துக்களை தெரிவித்தன. இருப்பினும் ஏன் திப்பு சுல்தானை பாடப்பகுதியில் இருந்து நீக்க வேண்டும், அவரும் மற்ற மன்னர்களைப் போல நமது நாட்டை ஆண்டவர்தானே என்று கூறி இடதுசாரிகள் திப்பு சுல்தானுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்தனர். ஆனால் இந்த நிலையில் பல ஆயிரம் இந்துக்களை திப்பு சுல்தான் கொன்று குவித்த தகவல் ஒன்று வீடியோவாக சமூக வலைதளங்களில் உலா வருகிறது. பெண் மேடை பேச்சாளரான ஒருவர் tuklak நிகழ்ச்சியில் பேசும் வீடியோவில் திப்பு சுல்தானின் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு கூறியுள்ளார். அந்த வீடியோவில் அவர் பேசும் பொழுது, படுகொலைகள் இரண்டு விதத்தில் நடந்துள்ளது. ஒன்று மதத்தின் அடிப்படையில், மற்றொன்று நம்மை ஆக்கிரமித்து ஆட்சி புரிய வேண்டும் என்ற அடிப்படையில் படுகொலைகள் நடந்துள்ளது. இதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்பது இரண்டாவதாக கூறப்பட்ட படுகொலையில் வரும். அதே மாதிரி மதத்தின் அடிப்படையில் நடந்த படுகொலையும் உள்ளது. ஆனால் இதுவரை அவை வெளியே தெரியவில்லை. ஒரு சாதாரண சாமானிய பிராமண மக்கள் தங்களது தீபாவளி தினத்தை கொண்டாடும் பொழுது காரணமே இல்லாமல் எண்பதாயிரம் முதல் தொண்ணூறாயிரம் வரையிலான பிராமணர்கள் படுகொலை செய்யப்பட்டனர் திப்பு சுல்தானால். அதிலிருந்து அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடாமல் உள்ளனர் என்று இதுவரை வெளிவராத உண்மையை தெரிவித்தார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்படுகிறது. மேலும் இந்த தகவல் தற்போதைய இளைய தலைமுறையினரான டூ கே கிட்ஸுக்கு தெரிய வருவதால் பல அதிர்ச்சி கமெண்ட்டுகள் இணையத்தில் பறக்கிறது. திப்பு சுல்தானை ஆதரித்து பேசி வந்த சிலருக்கு இந்த வீடியோ கடும் கோபத்தை கொடுத்துள்ளது.
கிடையாது. நெய்தர் எங்கேயுமே இதை பற்றி பேசப்படலை.
ஸோ இந்த ஹிடன் மேசக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா we can divide it into two categories. படுகொலைகள் அப்படின்னு எடுத்தோன்னா பேஸ்ட் ஆன் டூ கேட்டகரிஸில் நடந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து பேஸ்ட் ஆன் ரிலிஜன், மதத்தின் பேரில், அதில் பேரில் நடந்த சில படுகொலைகள் நடந்திருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா because of colonialism, அதாவது வெளியில் இருக்கிற ஆளுங்க நம்மளை வந்து ஆக்கியூபை பண்ணது and made us into slaves, அந்த கொலோனியலிசமில் நடந்த சில படுகொலைகள். Jallianwala Bagh will come under colonialism, but religion பேரில் நடந்த சில படுகொலைகள் இருக்குது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மண்டையம் ஐயங்கார்ஸ், இவங்க வந்து ஒரு குரூப் ஆஃப் ஒரு ஸ்மால் செக்ட் ஆஃப் ஐயங்கார்ஸ்ன்னு சொல்லலாம். இவங்க சும்மா ஒரு நரகாசுர சதுர்த்தின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. காரணமே இல்லாமல், யதார்த்தமான ஜனங்க, காரணமே இல்லாமல் ஒரு eighty thousand to ninety thousand Iyengars were just brutally massacred by Tipu Sultan. அன்னிலேருந்து அவங்க இன்னி வரைக்கும் தீபாவளி என்ற பண்டிகையை கொண்டாடுறதே அவங்க நிறுத்திட்டாங்க. நம்மலாம் தீபாவளி கொண்டாடும் போது that sect of people Deepavali கொண்டாடுறதே கிடையாது. இதை பற்றி எத்தனை பேர் பேசியிருக்கோம்? தீபாவளின்னு வந்தாலே எல்லா டிவிலையும் வந்து இந்த படம் அந்த படம்னு சொல்லிட்டு போட்டு பேசுகிறாங்களே தவிர who speaks about this, இதை பற்றி யாருமே பேசுறதில்ல. Nobody is bothered to listen also.